சிந்திப்போமே 1658. நெஞ்சே உறுதி அறிந்திலை போலும். ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் விளக்குகிறார். ஓ மட நெஞ்சமே, இதுவரை உனக்கான உண்மையான உறுதியை அறியாது இருக்கிறாய். ஒரு கால் நினைத்தாலும் கண் முன்னே தோன்றி அஞ்சாதே என அருள்வன் நம் பஞ்சாக்கர ஞான தேசிகன். அவனுடைய இரு செம்மலர் சேவடிகளையும் பற்றாமல் ஐம்பொறிகளின் மூலம் வெவ்வேறு புலன்களை பற்றி கொண்டு உழல்கிறாயே. கேடுகள் அனைத்தும் உன்னை முழுமையாக சூழும் வண்ணம் வினை வழி செல்வதையே விரும்பி வீழ்கிறாயே. அந்தோ என்னே பாவம். இப்படியாக நினைத்தாலே அஞ்சேல் என்பான் பஞ்சாக்கரவன் என்று விளக்குகிறார் கச்சியப்ப மாமுனிவர். பாடலை காணலாமே. நெஞ்சே உறுதி அறிந்திலை போலும் நினைப்பின் அங்கே அஞ்சேல் என நின்று அருளும் பஞ்சாக்கர அண்ணல் இரு செம் சேவடியை இகந்து அயலே புலன் சென்று பற்றி நஞ்சே அணைய வினை வழி சேரல் நயந்தனையே என்று மிக அழகாக ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் தன்னுடைய அற்புதமான பஞ்சாக்கர தேசிகர் அந்தாதி எனும் நூலின் 21வது திருப்பாடலில் மிக அழகாக விளக்குகிறார். சேவடி நினைப்போம், அச்சம் நீங்குவோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.